Hi students, welcome back to Learning Journey. நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை வச்சு நம்ம திருப்தி அடையிறது தான் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நமக்கு சந்தோஷமான மனசு விரு விரும்புகிறோம், சந்தோஷமான மனசு வேணும் அப்படின்னா நம்ம நம்மளுடைய மனசை நாமளே வேதனைப்படுத்திக்க கூடாது. எப்படி வேதனைப்படுத்திக்கிறோம் அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம். ஒரு மனைவி வந்துட்டு கணவன்கிட்ட, அதாவது ஒரு ஒய்ஃப் வந்துட்டு ஹஸ்பண்ட் கிட்ட கேட்குறா, எனக்கு இந்த சென்ட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. சரின்னு அந்த ஹஸ்பண்ட் வந்துட்டு வேலைக்கு போயிட்டு டயர்டாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு அந்த பசி டயர்டு எல்லாத்துலேயும் கடந்து சரி ஒய்ஃபு கேட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாங்க. தேடி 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 அந்த ஒய்ஃபு கேட்ட அந்த பிராண்டு கிடைக்கவே இல்லை. ஆனாலும் நம்ம என்ன பண்ணுறது, ஒன்றுமே இல்லைன்னு போக வேண்டாம்னு சொல்லிட்டு கிடைச்ச வேறு பிராண்டையாவது வாங்கிட்டு போகலாம், பிராண்ட் உள்ள சென்ட்டு வேறு பிராண்ட் உள்ள சென்ட்டாவது வாங்கிட்டு போகலாம், ஏன்னா இதுதான் கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லிட்டு போனால் வேதனைப்படுவா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வேறு பிராண்ட் உள்ள சென்ட்டு சென்ட்டுன்ட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாரு, வாங்கிட்டு போகிறாரு. ஒய்ஃப் ஆசையாக கேட்குறா, எனக்கு சென்ட்டு வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு. ஓ வாங்கிட்டு வந்திருக்கேன். ஹை ஜாலி ஜாலி. ஆமாம், நான் கேட்ட பிராண்டு வாங்கிட்டு வந்தீங்களா? அது அங்கே இல்லை, நாலஞ்சு கடை, ஏழு எட்டு கடை, பத்து பன்னெண்டு கடை, பசியோட டயர்டோட தாகத்தோட எல்லா வேதனையும் கடந்து நான் எல்லா பக்கமும் தேடினேன், அது வரவே இல்லை. அதனால தான் அது அது போல் ஓரளவுக்கு பிராண்டடு ஓரளவுக்கு அது மாதிரி இருக்கும், ஆனால் அதே மாதிரி இருக்காது. அந்த மாதிரி கிடைச்சிருக்கிறத வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னோடனே வீடை ஆர்ப்பாட்டம் பண்ணி வேதனைப்படுத்தி தன்னையும் வேதனைப்படுத்தி வாங்கிட்டு வந்த தனக்காக கஷ்டப்பட்டு ஏதோ இல்லாததுக்கு இல்லாமல் போக வேண்டான்னு இருக்கிறத வாங்கிட்டு வந்த புருஷனையும் வேதனைப்படுத்தி இனி நாலு மணி வாங்குவாரா? வாங்க மாட்டார். ஸோ இதுக்கு பதிலாக நம்ம நம்மளையும் வேதனைப்படுத்திட்டு நம்ம ஹஸ்பண்டையும் வேதனைப்படுத்துறதுக்கு பதிலாக ஒரே நிமிஷம் யோசித்து பார்க்கலாம். ஒருவேளை அதே பிராண்டு கிடைக்கலன்னு சொல்லிட்டு நீ கேட்டில அந்த பிராண்டு கிடைக்கல அதனால் வாங்காமல் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு சொல்கிறப்ப எப்படி இருக்கும்? ஒரு மேரேஜுக்குன்னு போகிறப்ப சென்ட்டு இல்லாமையே போகிற மாதிரி ஆயிரும். ஏதோ something is better than nothing, ஒன்றுமே இல்லாததுக்கு ஏதோ கிடைச்சிருக்கேன்னு கிடைச்சதை கொண்டு சந்தோஷப்படலாம். இதை நம்ம பல்ல கடிச்சிட்டு சொல்லலாம், பரவாயில்லைங்க என்னோடது நான் கேட்ட ஆசையாக கேட்ட சென்ட்டு கிடைக்காட்டியும் அத்தனை கஷ்டப்பட்டு அலைஞ்சு இது வாங்கின்னு வந்திருக்கீங்க, பரவாயில்ல. நீங்கள் எப்போ டைம் கிடைக்குதோ நான் கேட்ட சென்ட்டு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதை வாங்கி வச்சுக்கலாம் தேங்க்ஸ்ன்னு சொல்லி. அப்போ இதை மனசில் வச்சு அவரே கூட ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி சர்ப்ரைஸ் கூட உங்களுக்கு பண்ண சான்ஸ் இருக்குது. ஏன் எங்கள் புருஷன்லாம் அப்படி எங்கெங்க அப்படிலாம் சொல்லவே கூடாது. நம்ம பேசுகிற வித விதத்தில் தான். சரிங்களா? ஓகேவா? ட்ரை பண்ணுங்கள்.